கணவன் வெயிலிலும் மழையிலும் நனைந்து கஷ்டப்பட்டு உழைப்பது யாருக்காக? அவன் நல்ல சட்டை நல்ல பெயிண்ட் போட வேண்டுமென்ற இல்லை, தன் குடும்பம் நல்ல இருக்க வேண்டும் என்று நினைத்துதான் சாப்பிடும் சாப்பிடாமலும் உழைக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டாலே போதும். பெண்கள் கணவரிடம் எந்த வேலையாவது சொன்னால் அதில் குறை கூறாதீர்கள். அவர்கள் நீயே செய்து கொள் என்று நழுவி விடுவார்கள். சொத்தை கத்தரிக்காய் முற்றிய வெண்டைக்காய் வாங்கி வந்தாலும் வாய் திறக்காதீர்கள். நாளடைவில் நல்லதை தேர்ந்தெடுக்க பழகிடுவார்கள். பசியோடு இருக்கும்போது உங்கள் கோரிக்கைகளை வைக்காதீர்கள், நிராகரிக்கப்படும். நொடிக்கு நொடி அம்மா வீட்டு பெருமையை பேசாதீர்கள். நோய் நோயின்னு மாமியார் வீட்டை பற்றி குறை கூறிக்கொண்டே இருக்காதீர்கள். வீண் சண்டைதான் வரும். குடும்பச் செலவுக்காக இருந்தாலும் கணவனுக்கு தெரியாமல் கடன் வாங்காதீர்கள். சில நேரங்களில் பொறுப்பு உங்கள் தலையில் விழுந்துவிடும். போன் பேசினால் யார் என்ன என்று கேட்டுக்கொண்டிருக்காதீர்கள். தும்பு உங்களிடம் இருக்கிறது. தைரியமாக இருங்கள். உங்கள்